மக்களை பற்றி எப்போ பயம் வரும்? தேர்தலில் நம்மளை தோக்கடிச்சிடுவாங்கங்கிற ஒரு இது இருந்தால் தான் அவங்களுக்கு அந்த பயம் வரும். தேர்தலில் நம்மளை தோக்கடிக்க முடியாது. எலெக்ஷன் கமிஷன் கையில் இருக்குது, ஓட்டிங் மிஷின் கையில் இருக்குது, வாக்கு இயந்திரம் கையில் இருக்குது. நீ ஓட்டு போட்டு ஜெயிச்சு தான் நான் வரணுங்கிற அவசியம் இல்லைங்கிற காரணத்தினால தான் இவ்வளோ அலட்சியமாக இருக்கிறாங்க. சர்வாதிகாரத்துக்கு போயாச்சு. தீவிரவாத தாக்குதல்லாம் சொல்லக்கூடாது, அது சொன்னால் அது anti Indian, anti Bharat. Pulwama தாக்குதலில் கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா அர்னாப் கோஸ்வாமிக்கு அந்த தாக்குதல் முதல்ல தெரிஞ்சிருக்கு. தீவிரவாத தாக்குதல் தான் தெரிஞ்ச ஒரு ஆட்கள் வந்து தடுக்கிறதுக்கு தயார் இல்லாமல் அந்த தீவிரவாத தாக்குதல் நடக்கிறவர்கள் வேடிக்கை பார்த்து அதை செய்தி ஆக்கியிருக்கிறார். அந்த மாதிரியான ஒரு ஆளுங்கிட்ட நீங்கள் ஆட்சியை கொடுத்து வச்சிருக்கிறீங்க. ஷூவை கட்டுறது அவ்வளோ சுலபம் இல்லைங்க. ஒரு குப்பிங்கிறது இவ்வளோ மொத்தம் இருக்கும். அதை அந்த ஷூக்குள்ளார வச்சுக்கிட்டு எப்படி வந்திருக்க முடியும்? காலை எப்படி நடந்துருப்பார் அவரு?
இப்போ இருக்கிற புது கட்டடம் வந்து அப்படி இல்லைன்னு சொல்றாங்க.
ரொம்ப பாதுகாப்பாக பண்ணிருக்கு. யாருக்கு? வெளியிலேருந்து வர்றவனுக்கு, கண்டவனுக்கு, எம்பிக்களுக்கு இல்லை. இப்போ இருக்கிறது வந்து இந்த மாதிரி விசிட்டர்ஸுக்கெல்லாம் நல்லா பாதுகாப்பாக பண்ணி அவங்க எங்கே வேணாலும் போகலாம், எம்பிக்கள் வர முடியாத மாதிரி பண்ணியிருக்காங்க. பாதுகாப்புங்கிறது வந்து அவங்க சொன்னாங்களே ஒழிய எம்பிக்களுக்கு பாதுகாப்புன்னு அவங்க சொல்லவே இல்லையே. நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கும் பாதுகாப்பு இல்லை, ஒரு நீதிபதியாக இருக்கிற ஒரு பெண்ணுக்கும் பாதுகாப்பு இல்லைங்கிறது தான் இன்றைக்கி வந்து பாஜகவினுடைய நிலைமையாக இருக்குதுன்னு பட்டுன்னு ஒரே இதில் சொல்லலாம். இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அவங்களுக்கு தெரியாதுங்கிறது தான் உண்மை. ராமர் கோயில் கட்டுறதுக்கு தான் லாய்க்கு, பாபரி மசூதி மாதிரி மசூதிகள் இடுக்கு தான் அவங்களுக்கு தெரியும். இதெல்லாம் கட்ட தெரியாது. சபாநாயகர் ஒருத்தர் உட்காந்துருக்காரு, ஓம் பிர்லாவா உறுப்பினர்கள் பேசணுங்கிற ஒன்றும் அவசியம் இல்லை, மக்கள் மத்தியில் பேசிக்கிறாங்க. எங்களையெல்லாம் சஸ்பெண்ட் பண்ணிவிடுவாரா ஓம் பிர்லா? வந்து இந்திய மக்கள் சஸ்பெண்ட் செய்யப்பட்டாருன்னு சொல்லுவார் அவரு. உனக்கே ஆபத்தியா? நீ வீடு போய் சேர்ந்துருக்க மாட்டா, அவன் இதான் பண்ணியிருந்தான், நீ இவங்களை தான் சஸ்பெண்ட் பண்ணிட்டு இருக்கிற பாரு. எவ்வளோ சாமர்த்தியமாக இருந்தால் உன்னை உட்கார வச்சுட்டு மோடியும் அமித்ஷாவும் இல்லாமல் போயிட்டாங்க. ஜாக்கிரதை, உன் ஆளு தான், ஜாக்கிரதை.
வணக்கம். தமிழ் குரலுக்காக நான் உங்கள் ஜெயபிரகாஷ் கருணாகரன். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மருத்துவர் Kantharaj அவர்கள். வணக்கம் சார். பார்லிமெண்ட்ல நடந்த ஒரு தாக்குதல், அது தாக்குதல்னு சொல்லக்கூடாது, அத்துமீறி நுழைஞ்சிட்டாங்க, சில தனிநபர்களால் அத்துமீறி நடந்தது அப்படின்ற மாதிரிலாம் பேசுபொருளாக இருக்குது. அந்த எடுத்துகிட்டு வந்த அந்த புகைக்கு வந்து வண்ண புகைக்குப்பி அப்படின்ற பேர்லாம் வைக்கப்பட்டது. இது ஒரு பக்கம் நம்ம ஏற்கனவே பேசியிருந்தோம். ஆனால் தற்பொழுது இதை எதிர்த்து கேள்வி எழுப்பும்போது இது குறித்து நாடாளுமன்றத்தில் பிரதமர் மோடி அவர்களோ அல்லது உள்துறை அமித்ஷா அவர்களோ இதை பற்றி பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்கட்சி தரப்புல இருந்து குரல் எழுப்பப்பட்டது. அது கொஞ்சம் சலசலப்பாகவும் அமளியில் ஈடுபட்டதாக சொல்லி கிட்டத்தட்ட ஒரு மக்களவையில் 14 பேர், மாநிலங்களவையில் ஒருத்தர் 15 பேர் கிட்ட சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. இந்த போக்கு நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
பாஜக ஆட்சியில் பேச முடியாதுங்கிறது தெரிஞ்ச விஷயம் தானே. இருட்டடி பண்ணுவாங்க, இல்லாட்டி பேச விடாமல் பண்ணுவாங்க. அவங்களுக்கு இதே வேலை. அதில் ஒரு நாம் முக்கியமாக பார்க்க வேண்டியது என்னென்னா, இந்த அத்துமீறல் நடந்துருக்குது. ஏன்னா நீங்கள் தீவிரவாத தாக்குதலாம் சொல்லக்கூடாது, அது சொன்னால் அது ஆன்டி இந்தியன், ஆன்டி பாரத் ஆகிடும்.
ஆன்டி பாரத்.
அதனால் அதை அது மாதிரி சொல்லக்கூடாது. இந்த அத்துமீறல் நடந்த நேரத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா முக்கியமான ரெண்டு பேரும் காணும். அமித்ஷாவும் இல்லை, மோடியும் இல்லை.
நேற்றே நான் இதெல்லாம் இந்த விஷயத்தெல்லாம் சொன்னேன். இவங்க ஏதோ ஒரு திட்டம் போட்டு செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரே சீன் தான் வெவ்வேறு இடங்கள் நடக்குது. இதை வந்து இப்போ நீங்கள் இதை எப்படி கொண்டு போயிட்டோம்னாக்கா, ஒரு நாடாளுமன்றத்துக்கே பாதுகாப்பு இல்லைங்கிற ஆங்கிளில் நம்ம இதை கொண்டு போயிருக்காங்க. இது நாடாளுமன்றத்துக்கு மாத்திரம் பாதுகாப்பு இல்லை, நாடாளுமன்றத்துக்கே பாதுகாப்பு இல்லைன்னு நாட்டுக்கே பாதுகாப்பு இல்லை. அது வந்து இப்போ வந்து பாஜக அதை வந்து எந்த வகையிலையும் இதை வந்து நான் உறுப்பினர்கள் பேசணுங்கிற ஒன்றும் அவசியம் இல்லை, மக்கள் மத்தியில் பேசிக்கிறாங்க. எங்களையெல்லாம் சஸ்பெண்ட் பண்ணிவிடுவாரா ஓம் பிர்லா வந்து இந்திய மக்கள் தென்னாட்டு இந்த நாட்டில் இருக்க அந்த மக்களும் சஸ்பெண்ட் செய்யப்பட்டாருன்னு சொல்லுவார் அவர். அவருக்கே தெரியும். ஏன்னா நான் எதாவது ஆயிருந்தா நம்ம கதி என்ன இருக்கணும் அந்த ஆளுக்கே தெரியும். அவரே பயத்தில் தான் உக்காந்துருக்கிறாரு அந்த மாதிரி. அதனால் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நம்முடைய பிரதிநிதிகள், அவங்கள நீங்கள் வந்து ஓரம் கட்டுறதுனால மக்கள் நீங்கள் ஓரம் கட்டுறதுனால அர்த்தம் இல்லை. அது ஏமாற்றிக்கிறாங்க. புறையோடி போயிருக்கிற ஒரு புண்ணுக்கு புணுகு தடவுறாங்க, சென்ட்டு பூசுகிறாங்க, அவ்வளோதான் அவங்க பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. புண்ணு வந்துருச்சு, கேன்சர் புற்றுநோய் வந்துருச்சு, நாட்டை பிடிச்ச புற்றுநோய் பாஜக அது வந்துருச்சு. இவங்களை சஸ்பெண்ட் பண்ணதுனால வந்து நம்ம அடக்கிட்டோம்னு நினச்சாக்கா இதனுடைய விளைவு என்னாச்சு? இதை பற்றி பேச போகிறதுனால இன்னும் அதிகமாக மக்கள் மத்தியில் பேச்சு அதிகமாக வந்துருச்சு. நீங்கள் பேசாமல் விட்டுருந்தா கூட அவங்களோட போயிருக்கும். இது அவங்கள சஸ்பெண்ட் பண்ணதனுடைய விளைவு என்னாச்சு? மூளை முடுக்கில் சந்து பொந்தில் எங்கே பார்த்தாலும் இப்படி பண்ணிட்டாங்களாமே. சேத்த மாதிரி மேலே தானே பூசிக்கிட்டாரு. மோடிக்கும் அமித்ஷாவுக்கும் அது கைவந்த கலை. அந்த பூசணத்துக்கு ஓம் பிர்லா ஒரு நல்லா ஹெல்ப் பண்ணியிருக்கிறாரு.
இல்லை சார், இப்போது நாடாளுமன்றத்தில் இந்த அத்துமீறல் நடந்ததுக்கு நான் திரும்ப திரும்ப அத்துமீறல் சொல்றதுக்கு காரணம், இதை தீவிரவாத தாக்குதல்னு எந்த இடத்துலையும் அவங்க பதிவு பண்ணலை. அப்போ இந்த அத்துமீறல் நடந்ததற்கு காரணம் அல்லது அதுக்கு உள்ள வரத்துக்கான என்ட்ரி பாஸ் கொடுத்தது பாஜகவை சேர்ந்த ஒரு எம்பி தான், பிரதாப் சிம்கான்றவர் தான் கொடுத்தாரு. ஆனால் அவர் அவைக்குள்ள இருக்காரு. இதை குறித்து டிஸ்கஷன் பண்ணணும் அப்படின்னு கேட்ட எதிர்கட்சியினர்கள் வெளியில இருக்காங்க. இதை நம்ம எப்படி பார்க்கறது?
அதான் பாஜக, அதான் பாஜக. நீ என்ன வேணாலும் பண்ணிக்க, மக்களை பற்றி அவங்க கவலைப்படலைங்க.
ம் ம்
நான் தான் ஏற்கனவே சொல்கிறேனே, மக்களை பற்றி எப்போ பயம் வரும்?
ம்
தேர்தலை நம்மளை தோக்கடிச்சிட்டு வாங்கங்கிற ஒரு இது இருந்தால் தான் அவங்களுக்கு அந்த பயம் வரும். தேர்தலை நம்மளை தோக்கடிக்க முடியாது. எலெக்ஷன் கமிஷன் கையில் இருக்குது, ஓட்டிங் மிஷின் கையில் இருக்குது, வாக்கு இயந்திரம் கையில் இருக்குது. அது இருக்கிறவங்களாம் அவங்க வந்து எந்த பயமும் பயப்பட மாட்டாங்க. அதனால் அவங்க நீ ஓட்டு போட்டு ஜெயிச்சு தான் நான் வரணுங்கிற அவசியம் இல்லைங்கிற காரணத்தினால தான் இவ்வளோ அலட்சியமாக இருக்கிறாங்க. சர்வாதிகாரத்துக்கு போயாச்சு, ஊர்வாயை மூடுறாங்க.
இல்லை, அப்போ அவங்க ஓட்டு போடலன்னா யார் ஓட்டு போடுவாங்கன்னு நான் நினைக்கிறேன்.
உங்கள் ஓட்டை யார் கேட்டா?
ம்
நான் தான் சொல்கிறேனே, இந்த சென்சாரை மாற்றிட்டு அந்த சென்சாரை வச்சா முடிஞ்சு போகுது, எலெக்ஷன் ஓவர். எத்தனை தடவைங்க சொல்கிறது? வாக்கு எந்திரத்தில் நீங்கள் ஓட்டு போட போட உங்களுக்கு விழுந்த ஓட்டு ஏற்றனை, எனக்கு விழுந்த ஓட்டு ஏத்தனைங்கிறது வாக்கு அந்த தேர்தல் முடிஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா அந்த மிஷினை பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஓட்டு விழுந்துருக்கு, உங்களுக்கு எவ்வளோ, எனக்கு எவ்வளோ, யாருக்கு எவ்வளோன்ற க்ளீனாக இருக்கும். உடனே ரிசல்ட் அனௌன்ஸ் பண்ணலாமே, ஏன் அனௌன்ஸ் பண்ண மாட்டேங்கிறீங்க?
எடுத்துக்கிட்டு போய் எங்கேயோ வைக்கிறீங்க, 4 நாள் கழித்து எண்றீங்க, என்னத்துக்கு எண்றீங்க? எடுத்து எடுத்து பார்த்தா அப்படியே சொல்ல வேண்டியதானே. எங்கே கொண்டு ஏன் கொண்டு போய் வைக்கிறீங்க? கேள்விகளுக்கெல்லாம் பதில் இல்லை, பதில் இல்லை. அப்போவே அன்னைக்கு சாயந்தரமாக அனௌன்ஸ் பண்ணலாங்க எலெக்ஷனில்.
ஓ,
டிஜிட்டலில் க்ளீனாக வந்துடும். Kantharaj க்கு 500 ஓட்டு, ஜெயபிரகாஷுக்கு 600 ஓட்டு, ஜெயபிரகாஷ் வெற்றி, முடிஞ்சு போச்சு.
சொல்லுவோம், சந்தோஷமா தான் சார் இருக்கு.
அது என் பேரை சொல்லிக்கலாம், அது நான் செல்ஃப் அடிச்சுக்கிறேன் வந்துடும். இதெல்லாம் கூட வெற்றி இல்லை எனக்கு. அதனால் இந்த இது அவ்வளோ சுலபமா அண்ணன் அப்போவே சொல்லிடலாம், ஏன் சொல்ல மாட்டேங்கிறாங்க? அப்புறம் நம்முடைய ஓட்டு அந்த வாக்கு எந்திரத்தை அட்ஜஸ்ட் பண்ணி அதெல்லாம் பண்ணி ரெடி பண்ணி.
சரிங்க சார். இப்போ நீங்க சொல்றதுபடி தேர்தலுக்கு அவங்களுக்கு முக்கியத்துவம் இல்லை. ஆனா நாடாளுமன்றம்
தேர்தலில் நம்ம தோற்கடிக்கப்பட மாட்டோங்கிறதுனால தான் மக்களை பற்றி அவங்களுக்கு அக்கறை இல்லை. அதனால தான் இவ்வளோ டெலிபரேட்டாக செய்கிறாங்க. வெளிப்படையாக என்ன வேணாலும் பேசிக்க, என்ன பண்ணிவிடுவேன், இல்லை வெளியே அனுப்பிச்சிருக்கேன், நான் ஆட்சி விட்டு இறங்க போகிறதில்ல, என்ன பண்ணிவிடுவேன்? அதுதான் இப்போ அவங்க சொல்லிக்கிறது தான். 15 பேரோடு விட்டாங்களே, நீங்கள் சந்தோஷப்படுங்க.
முட்டா எல்லாரையும் பண்ணியிருப்பாங்கன்ற
எல்லாத்தையும் துரத்துறதுக்கு பண்ணால் பேசுறதுக்கு ஆள் எல்லாம் போயிடுமேங்கிறதுக்காக கொஞ்சம் பேரை விட்டு வச்சுருக்காங்க.
இல்லை சார். இப்போ நாடாளுமன்றம் என்பது பேசுவதற்கான ஒரு இடம். ஒரு எம்பி என்பவர் சாதாரண ஒரு நபராக பார்க்கப்பட போறதில்லை. அவர் வந்து ஒரு ஒரு தொகுதியினுடைய மக்களுடைய பிரதிநிதியாக தான் வரார். அப்போ ஒரு தொகுதியினுடைய மக்கள் பிரதிநிதிக்கு ஆபத்து, அச்சுறுத்தல் அங்கே இருக்கும்போது பாதுகாப்பு இல்லை அப்படின்னும் போது அவங்க கேள்வி கூட எழுப்பக்கூடாதுன்னு நினைக்கிறது நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது?
ஏங்க மக்களையே மதிக்கலைன்னாக்கா மக்கள் பிரதிநிதிகளை அவங்க எப்படிங்க மதிப்பாங்க?
ம்
ஏங்க நாடாளுமன்றத்தில் வந்து நடந்துருக்குதுங்க.
ம்
அது ஏதோ ஒரு என்னமோ குண்டுங்கிறீங்க, சர்பத்தை வீசுனாங்கங்கிறீங்க. அது ஒரு வண்ணை புகைப்படம் கொண்ட ஒரு சர்பத்தை தான், அதை குடிச்சு கூட இருக்கலாம் அது மாதிரி என்னமோ சொல்கிறாங்க.
வண்ண புகை.
சரி கேட்டுக்கிறோம்.
ம்
ஒருவேளை அது ஆசிடாக இருந்திருந்ததுன்னா, அந்த திரவ ரூபத்தில் இருக்கிற ஒரு வெடிகுண்டாக இருந்திருந்ததுன்னா என்ன பண்ணியிருப்பீங்க? அத்தனை பேர் செத்து போயிருப்பாங்க. பேசக்கூடாதுங்கிறாங்களே, என்ன அர்த்தம் அதுக்கு? அவ்வளோ ஆபத்தான ஒரு விஷயம் உள்ள நடந்துருக்குதுங்க. அத்தனை எம்பிகளுடைய உயிருக்கு ஆபத்து வந்துருக்குதுங்க. அது நிஜமான வெடிகுண்டா இருந்திருந்தா என்ன ஆயிருக்கும்? பேசக்கூடாதுங்கிறாங்கன்னு என்ன அர்த்தம்? உன்னையே நான் மதிக்கல, உன் பிரதிநிதி செத்தா என்னங்கிறதுல எப்படிங்க? அங்கே தான் காவல்துறை, அந்த மினிஸ்டர் ஃபார் பார்லிமெண்ட்ரி அஃபேர்ஸ் அந்த ஆள் என்ன ஆனார்? நான் நேரத்தில் தான் கேட்டுருக்கேன், வேறு யாருமே அதை பற்றி பேசலை.
ம்
அவர் தானே அதுக்கு பொறுப்பு எடுத்துக்கணும். செக்யூரிட்டி லேப்ஸு, பார்லிமெண்ட்டில் செக்யூரிட்டி லேப்ஸ் இவங்ககிட்ட நாட்டை கொடுத்தா என்ன ஆகுறது? நாடு என்ன ஆகும்?
ம்
புல்வாமா தாக்குதலில் கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய சேனலை சேர்ந்த அர்னாப் கோஸ்வாமிக்கு அந்த தாக்குதல் முதல்லயே தெரிஞ்சிருந்தது. அதனால தானே அவர் கைது பண்ணாங்க. எப்படியே தப்பிச்சு வெளியே வந்துட்டாருங்கிறது வேற விஷயம். ஒரு விஷயம் நடக்க போகுதுங்கிறது. ஆக அந்த மாதிரி ஆட்கள்கிட்ட நீங்கள் இந்த மீடியாவெல்லாம் கொடுத்து வச்சிருக்கீங்க. அந்த மாதிரி ஆட்களுக்கு இந்த தீவிரவாத தாக்குதல்லாம் தெரிஞ்ச ஒரு ஆட்கள் வந்து தடுக்கிறதுக்கு தயார் இல்லாமல் அந்த தீவிரவாத தாக்குதல் நடக்கிறவர்கள் வேடிக்கை பார்த்து அதை செய்தியாக்கியிருக்கிறார். அந்த மாதிரியான ஒரு ஆளுங்கிட்ட நீங்கள் ஆட்சியை கொடுத்து வச்சிருக்கிறீங்க.
ம்
நாடு இப்போ மிகப்பெரிய அபாயத்தில் இருக்குது. இதை வந்து குடியரசுத் தலைவராக இருக்கிற திரௌபதி தான் அதை பார்க்கணும். ஏன்னா இந்த ஆபத்து அவங்களுக்கு வரலாம், சொல்ல முடியாது. நாடாளுமன்றத்துக்கே இது இல்லைனாக்கா ராஷ்டிரபதி பவனுக்கு ஆபத்து வராதுங்கிறதுக்கு என்ன உத்தரவாதம் இருக்குது?
இல்லை, இப்போ ஏற்கனவே நம்ம இதை பற்றி பேசும்போது கூட இந்த உள்ள வந்த ஆட்கள் யாருமே வந்து மாற்று மதத்தினர் இல்லை அப்படின்னு சொல்லி பேசியிருந்தோம். அப்போது பல ஊடகங்களில் சில விவாதங்கள் நடக்கும்போது அதில் ஒரு கேள்வி எழுப்பப்படுது. என்ன சொல்கிறாங்கன்னா, பாஜகவின் தரப்புலேருந்து ஒரு கேள்வி எழுப்பப்படுது, இதுக்குள்ளே ஏன் மத சாயத்தை நீங்கள் பூசுறீங்க, வந்தவங்க இந்திய நாட்டுக்கு எதிரானவங்க, அவ்வளோதான், அதை மட்டும் பாருங்க, அவங்க வந்து ஒரு தேசத்துக்கு விரோதமான செயலை செய்ய வந்திருக்காங்க, அதை மட்டும் தான் நம்ம பார்க்கணும், இதுக்குள்ளே மதத்தை சுருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அது இப்போ பெரியார் பற்றி பேசின உடனே நிர்மலா மாமி அப்படியே குதிச்சுது. அப்போ ஏன் இதை சொல்லலை? இதுக்கு என்னத்துக்கு மத சாதயம் சாயம் ஏன் பூசுறேன்னு? இனத்தை பற்றி நீங்கள் அடக்குமுறை பண்ணீங்கன்னாக்கா இது அப்படின்னு பெரியார் சொன்னதுக்கு உடனே அங்கே வந்து ஒரு மதச்சாயம் பூசி பெரியார் வந்து சனாதனத்துக்கு விரோதி அப்படின்னு சொல்லி தானே கத்துனீங்க நீங்கள். அப்போ எப்படி வந்தது? இதுவே ஒரு இஸ்லாமியர் இருந்திருந்தால் நீ என்ன பண்ணியிருப்ப? அவ்வளோதான் கேள்வி. இங்கே சென்னையில் ராஜ்பவன் முன்னாடி வச்ச வெடிகுண்டுக்கு எத்தனை கதை அழகா பார்த்தீங்க? எத்தனை கதை அழகு பார்த்தீங்க?
அது வெடிகுண்டு கூட இல்லை, பெட்ரோல் பம்ப் தானே சார்.
பெட்ரோல் குண்டு. இந்த கலாச்சாரத்தை ஆரம்பிச்சது பாஜக தாங்க. பெட்ரோல் வெடிகுண்டு அதை சென்னையில் தான் ஆரம்பித்தாங்க. அதில் நீங்கள் ஒன்று பாருங்கள், கோயம்புத்தூரில் வெடிகுண்டு வெடிக்குது, அத்வானி அங்கே இருக்க மாட்டார். நாடாளுமன்றத்தில் இருக்குது ஒரு இந்த மாதிரி ஒரு அத்துமீறல் நடக்குது, அமித்ஷா இருக்க மாட்டார், மோடி இருக்க மாட்டாங்க. அவங்க எப்படிங்க எல்லா சமயத்திலும் அந்த அலிபி கிடைக்குது? எப்படி கிடைக்குது அது
இப்படி ஒரு பார்வை இருக்காதுல்ல.
தெரியாது. எனக்கு தெரியல, இதை கேட்குறேன். கோயம்புத்தூரில் வெடிகுண்டு வெடிக்குது, ஜெயலலிதா அவங்க ஊரில், அத்வானியும் வரல. நாடாளுமன்றத்தில் அத்துமீறல் இருக்குது, அமித்ஷாவையும் காணோம், பிரதம மந்திரியும் காணோம், உள்துறை அமைச்சரையும் காணோம். எப்படி எப்படி நடக்குது? பொதுமக்களில் ஒருவராக கேட்குறேன், அவ்வளோதான். எதுக்கு இது? நான் இந்த ஊரில் இது இத்தனை வருஷம் உயிரோடு இருந்துகிட்டு இருக்குங்கிறது பெரிய விஷயம். இனிமேல் என்ன தெரியாது, தெரியாது. போதும். நாட்டுக்கு பெரிய ஆபத்து வந்திருக்குது, நாட்டுக்கு ஒரு பெரிய ஆபத்து வந்திருக்குது. அதை பூசி மெழுக பார்க்குறாங்க, அவ்வளோதான் உண்மை.
சரிங்க சார், நம்ம ஏற்கனவே பேசும்பொழுது கூட நீங்கள் பார்லிமெண்ட் செஷன் உள்ளே போகும்போது, அந்த செஷனை பார்க்குறதுக்கு போகும்போது விசிட்டர்ஸ் உள்ளே போகிறதுக்கு அவ்வளோ பாதுகாப்பு இதெல்லாம் இருக்குது, அரண்லாம் இருக்குது. அஞ்சு இடத்துல நம்ம கேட் இருக்கோம், 5 இடத்த தாண்டி உள்ளே போய் தான் நம்ம போய் அந்த விசிட்டர்ஸ் இடத்துல கேலரியில் உட்காந்து பார்க்க முடியல சொன்னீங்க. இப்போ இந்த இடத்தெல்லாம் தாண்டி வர்ற வரைக்கும் அந்த சிலிண்டரை அவங்க ஷூவில் வச்சுருந்தேன்னு சொல்கிறாங்க. அது ஷூவில் தான் வச்சுருந்துருப்பாங்களா, இல்லை உள்ளே ஏதாவது கொடுத்துருப்பாங்களா? இதுக்கு பின்னாடி யார் இருந்திருப்பாங்க நீங்கள் நினைக்கிறீங்க?
ஷூவில் வச்சுருந்தா அங்கே வந்து இந்த ஷூவை கழட்டி தானே எடுத்துகிட்டு போவார். அது ஒன்று அங்கேருந்து எம்பிக்கள் என்ன பண்ணிகிட்டு இருந்தாங்க?
ம்
ஷூவை கட்டுறது அவ்வளோ சுலபம் இல்லைங்க.
கட்டாயம்.
ஒரு குப்பிங்கிறது இவ்வளோ மொத்தம் இருக்கும். அதை அந்த ஷூக்குள்ளார வச்சுக்கிட்டு எப்படி வந்திருக்க முடியும்? காலை எப்படி நடந்திருப்பார் அவர்?
இல்ல, அதான் அவங்க கேள்வி கேட்குறாங்க, உள்ள யாராவது கொடுத்துருக்காங்களோ அப்படின்ற ஒரு கேள்வி.
அதுதான் கேள்வி. ஷூவில் வச்சுருந்தாக்கா அவரால் நடந்து வந்திருக்க முடியாது. அது அங்கே வந்து உட்காந்து ஷூவை கட்டுறதுக்கு அவர் உட்காந்தாகணும். உட்காந்து அந்த ஷூவை கழட்டும் போது பார்த்துருக்க மாட்டாங்களா? பிடிச்சிருக்க மாட்டாங்களா? எப்போ ஷூவை கழட்டினாங்க? அதுக்கான அந்த வீடியோவில் அந்த ஆதாரத்தை காணுமே. ஆக அவங்க கையில் தான் கொண்டு வந்திருக்காங்க. இந்த கொஞ்சம் போலீஸ்கிட்ட இதெல்லாம் எடுத்துகிட்டு போகிறாங்கன்னு சொல்லிட்டு கூட வந்திருப்பாங்க. யாருக்கு தெரியும்?
உள்ள அவங்க காவல்துறை அனுமதியோட வந்திருப்பாங்கன்றீங்களா?
காவல்துறை கிட்ட சொல்லிட்டே வந்திருக்கலாம். யார் இல்லைங்கிறதுக்கு ஆதாரம் என்ன இருக்குது? 15 நிமிஷம் ஏன் இவங்க வரல? போலீஸ் ஏன் வரல அந்த இடத்துல? இவ்வளோ கலைபுரம் நடக்குது. இந்த செக்யூரிட்டி எங்கே போனாங்க? சும்மா அங்கே இருக்கிற ரெண்டு பேர்த்த கண் தொடப்பிக்கு சொல்ல முடியாது. அந்த சஸ்பெண்ட் பண்ணிக்கிறாங்க ஒரு ரெண்டு பேர் ஏதாவது ஒரு ஸ்டேட்டுக்கு கவர்னராக போட்டாங்கன்னு ஆச்சரியப்பட மாட்டேன்.
நீங்க ஏற்கனவே பார்லிமெண்ட்டுக்கெல்லாம் போயிருப்பீங்க, போனதாகவும் ஏற்கனவே சொல்லியிருந்தீங்க கூட. இப்போ பார்லிமெண்ட்ல போகும்பொழுது அந்த நடைமுறையெல்லாம் எப்படி இருக்கும் சார்?
பழைய பார்லிமெண்ட் தான் இருக்குது, இது தெரியாது என்னன்னு.
ம் ம் ம்
அண்டர் கிரவுண்டில் 2 சேம்பர் இருக்கும். இந்த ஃபஸ்ட்டு சேம்பரில் போய் இறங்கி இது பண்ணும்போது நம்மளை எல்லாம் இது பண்ணிட்டு அடெல்லாம் இது பண்ணிட்டு உள்ளே விடுவாங்க. ரெண்டாவது இடத்துக்கு போனபோது ஒரு நாடாளுமன்ற உறுப்பினருடைய அனுமதி இருந்தால் தான் பார்லிமெண்ட்டுக்குள்ளார போக முடியும்.
ஆமாம்,
அந்த பாஸை காட்டணும். பாஸை காட்டினதுக்கு பிறகு அவங்க வெரிஃபை பண்ணுவாங்க. சம்மந்தப்பட்டவர்களுக்கு அவங்க பேசுவாங்க, கொடுத்தீங்களான்னு. ஆமான்னு சொன்னதுக்கு பிறகு தான் அவங்கள அந்த பேரெல்லாம் எழுதிக்குவாங்க. அந்த பேசுன அப்போ ரெக்கார்டிங்கெல்லாம் கிடையாது, அதை இது பண்ணிக்குவாங்க. பேர் இது பண்ணிட்டு நம்மளை பற்றிய ஃபுல் டீட்டெயில் வாங்கிடுவாங்க.
வாங்கிடுவாங்க.
வாங்கிட்டதுக்கு பிறகு நம்மளை அனுமதிப்பாங்க. அனுமதிக்கும் போது அந்த கிட்ட உள்ளே போகும்போது பார்வையாளர் அரங்கு மேலே இருக்கும், 2 மாடி உயரத்துக்கு மேலே இருக்கும் அது அங்கே பழைய பில்டிங்கில். அங்கே போகும்போது செருப்பு போட்டு போனோம்னா செருப்புலாம் வெளியிலே விட்டுரும், செருப்பு போடக்கூடாது. பேனாலாம் இருந்ததுன்னா பேனாவை கட்டி கொடுத்துடணும். அப்போ செல்ஃபோன்லாம் நான் இப்போ இருந்த காலத்தில் செல்ஃபோன்லாம் இருந்தேன், அதெல்லாம் கொடுத்துடணும். பேனா இதெல்லாம் இது பண்ணுவாங்க. பாக்கெட்லாம் செக் பண்ணுவாங்க. செக் பண்ணிவிட்டு இந்த சில சமயங்களில் பர்சுகளெல்லாம் கூட எடுத்து வச்சுருவாங்க. எடுத்து வச்சுட்டு உள்ளே அனுப்புவாங்க. உள்ளே போய் உட்காரும்போது உள்ளே ஒரு ஆள் இருப்பார். கால் மேலே கால் போட்டுக்கிட்டு உட்காரக்கூடாது.
ஓ,
அந்த சேரில் கால் மேலே கால் போட்டு உட்காரக்கூடாது. இப்படியே தான் உட்காந்துருக்கணும். ரெண்டாவது அங்கே முன்னாடி வந்து ஒரு கண்ணாடி இருக்கும். நீங்கள் எதையுமே உள்ளேருந்து வீச முடியாது, அந்த மாதிரி இருக்கும். அவ்வளோ பாதுகாப்புகள் இருக்குது. நீங்கள் ஒரு செருப்போ விருப்போ எடுத்து வீசணும்னு நினச்சா கூட முடியாது, கண்ணாடியை உடைச்சா தான் முடியும். ரெண்டாவது 2 மாடி உயரம், அங்கேருந்து குதிச்சு உள்ளே இறங்குறதுங்கிறது நடக்கிற காரியம்.
நடக்கிற காரியம்.
அந்த மாதிரி இருந்தது.
ம். ஆனால் இப்போ இருக்கிற புது கட்டடம் வந்து அப்படி இல்லைன்னு சொல்றாங்க.
ரொம்ப பாதுகாப்பாக பண்ணியிருக்காங்க.
ம்.
யாருக்கு? வெளியிலேருந்து வர்றவனுக்கு, கண்டவனுக்கு, எம்பிக்களுக்கு இல்லை.
ஓ.
இப்போ இருக்கிறது வந்து இந்த மாதிரி விசிட்டர்ஸுக்கெல்லாம் நல்லா பாதுகாப்பாக பண்ணி அவங்க எங்கே வேணாலும் போகலாம், எம்பிக்கள் வர முடியாத மாதிரி பண்ணியிருக்காங்க.
ம். அதான் எம்பிக்களே ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க, பார்வையாளர்களுக்கும் எங்களுக்கும் ரொம்ப நெருக்கமான இடமா தான் இருக்கு அப்படின்ற மாதிரி.
அவ்வளோதான். இப்போ 5 அடி உயரத்தில் பார்வையாளர் இறங்கு ஏறி அப்படியே உள்ளே இறங்கிக்கலாம் கீழே. அந்த மாதிரி தான் கேள்வி.
அப்படியே குதிச்சிடலாம் உள்ள.
அப்படியே குதிச்சு அப்படி தானே வந்திருக்காங்க உள்ள.
இவ்வளோ பாதுகாப்பு மோடி மகான் ரொம்ப.
நீங்க போகும்போது அந்த கை தட்டுறதெல்லாம் பண்ண முடியுமா சார்? நீங்க உட்கார அறையில வந்து பண்ணக்கூடாது, ஏதோ ஒரு ரூல்ஸ்லாம்.
கை தட்டலாங்க, கண்ணாடி போட்டுக்கிறது சவுண்ட் ப்ரூஃப், அங்கே போகாது, சவுண்டே போகாது.
ஓ, கோஷம்லாம் போட முடியாதுல்ல?
கோஷமெல்லாம் போட முடியாது. இது தமிழ்நாட்டு சட்டமன்றத்திலே அதை கொண்டுட்டாங்கல்ல.
ம்.
ஒரு தடவை பரசுராம் பிரபுன்னு ஒருத்தர் இருந்தார். அவர் வந்து மர்மத்தீவு மன்னன் பரசுராம் பிரபுன்னு பேர். இப்போ அந்த இதெல்லாம் பக்கத்தில் எண்ணூருக்கு பக்கத்தில் ஒரு தீவு, அந்த தீவில் வந்து அதை சுற்றுலாத்தலமாக மாற்றணும்னு சொல்கிறதுக்கெல்லாம் அவர் இது பண்ணார். அதில் தான் இவங்க வந்து இதை வச்சுட்டாங்க, தெர்மல் ஸ்டேஷன் வச்சுட்டாங்க. சுற்றுலாத்துறையாக மாதிரி இருந்தால் அது பிரமாதமாக போயிருக்கும். அது எம்ஜிஆர் பீரியடில் தெர்மல் ஸ்டேஷனை மாற்றி எந்த அளவுக்கு போயிருந்தாங்கன்னா, மகாபலிபுரத்துலேருந்து அங்கே அந்த தீவுக்கு போட்டு விடுறதுக்கெல்லாம் பிளான் எல்லாம் சொல்லியிருந்தா எல்லாம் ஒழிச்சு கட்டி மூடிவிட்டாங்க.
ம்.
எம்ஜிஆர் டைமில் அதை ஒழிச்சு விட்டாங்க. அது அவர் வந்து அந்த சட்டமன்றத்தில் இருக்கும்போது இந்த ஸ்கீமெல்லாம் கொண்டு வரணும்னு சொல்லிட்டு எந்திரிச்சு கற்று கற்று கத்துன்னு கத்தி இது பண்ணிட்டார். கத்தி நோட்டீஸ் எல்லாம் வீசினார். அதுக்கு பிறகு தான் வந்து அந்த கண்ணாடியெல்லாம் போட்டு அதை
ஓ,
மூடிவிட்டாங்க. அவர் உள்ளே வரல அவர், ஆனால் மேலே இருந்து இதை துண்டு பிரசுரம்லாம் பேசினார்.
மேல இருந்து.
அதனால் அதுலேருந்து அதெல்லாம் போட்டு மூடி தமிழக சட்டமன்றத்தில் நீங்கள் ஒன்றுமே பண்ண முடியாது. அப்படியே போவீங்க, நீங்கள் பார்க்கலாம், எல்லா ப்ரொசீடிங் பார்க்க முடியும். நீங்கள் அதுக்கு மேலே அங்கே ஒன்றுமே பண்ண முடியாது. அந்த அளவுக்கு தமிழ்நாடு ஒரு மாநில சட்டமன்றம் அவ்வளோ பாதுகாப்பாக இருக்குதுங்க.
ம்.
தேசம் மோடி மகான் அமித்ஷா போன்ற தேசிய உலக புகழ் பெற்ற இன்னும் 500 600 டைட்டில் வாங்கியிருக்காராம் என்ன நீங்கள் சொன்னாங்க. மோடியை புகழ்ந்த 500 நாடுகளோ 600 நாடுகளோ,
Favourite prime minister.
மொத்தமே உலகத்தில் 100 நாடுகளோ 200 நாடுகளோ இருக்கிற மொத்தம் 500 நாடுகளுக்கு மேலே கொடுத்ததா. ஏன்னா இந்த பாஜக சேர்ந்த ஒரு காமெடி நடிகருடைய பொண்ணு சொல்லிச்சு 8000 கோடி இந்தியர்கள் மாதிரி.
ம். 8000 கோடி மக்களுக்கு.
அது மாதிரி மொத்த நாடுகளே 400 தான் இருக்குது. 500 பேருக்கு 500 நாடுகளை ஒரு அங்கீகரிச்சதுன்னு சொல்லி இன்றைக்கி ஒரு செய்தி போட்டிருந்தாங்க. அந்த மோடி மகான் அவருடைய ஆட்சியில் இந்த லட்சணத்தில் கட்டியிருக்கிறாங்க. டெக்னாலஜி வளர்ந்த காலத்தில் இப்படி ஒரு கட்டடம். அவங்களுடைய சரி மாட்டு மூத்திரத்தை குடிக்கிறது மாட்டு மூத்திரம் மூலம் தான் இருக்குது. அதுக்கு என்ன பண்ணும்?
இந்த பார்லிமெண்ட் கட்டடம் கட்டும் பொழுதே இது அதிநவீன பாதுகாப்பு கொண்ட ஒரு கட்டடம். புதிய கட்டடத்துக்கு வந்து சொல்லும் பொழுதே பழைய கட்டடத்தில் இருக்கிற எல்லா செக்யூரிட்டி இன்பேலன்ஸ் எல்லாத்தையுமே இங்கே சரி பண்ணிடலாம், அங்கே என்னென்னலாம் லேகிங் இருக்கோ அது எல்லாமே இங்கே சரி பண்ணிடலாம் அப்படின்னு தான் சொல்லி தான் இது கட்டினாங்க. ஆனால் கட்டின பிறகும் பல சர்ச்சைகள் வந்தது. என்னன்னா தண்ணிலாம் உழுவுதுன்ற மாதிரியான சில சர்ச்சைகள்லாம் வந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கேலரிக்கும் நமக்கும் உள்ள பக்கத்துலேயே இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 2 பேர் உள்ளே பூந்தே அடிக்கிறாங்க. அப்போ கிட்டத்தட்ட ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸில் மோடி அரசாங்கம் தோத்து போச்சோ உள்ள எந்த கட்டுமானத்துலையோ?
இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அவங்களுக்கு தெரியாதுங்கிறது தான் உண்மை. அவங்க இன்னும் ராமர் காலத்திலே இருக்காங்க. கோயில் கட்டுறதுக்கு தான் அவங்க லாய்க்கு.
ஓ.
ராமர் கோயில் கட்டுறதுக்கு தான் லாய்க்கு. பாபரி மசூதி மாதிரி மசூதிகளை இடுக்கு தான் அவங்களுக்கு தெரியும். இதெல்லாம் கட்ட தெரியாது.
ம்.
அதுதான் பிரச்சனை. ராமர் கோயில் மாதிரி கட்டிவிட்டு இருக்காங்க, சுண்டல் விற்கிற இடம் நினச்சிட்டு கட்டிவிட்டாங்க. அதுதான் பிரச்சனை. ரெண்டாவது பாதுகாப்பு பாதுகாப்புங்கிறீங்க. அதில் அவங்க எவ்வளோ ஜாக்கிரதையாக இருந்தாங்க தெரியுமா? பாதுகாப்பு யாருக்கு?
எம்பிக்களுக்குன்னு அவங்க எந்த இடத்துலையுமே சொல்லலையே.
ஏன்னா வேலைலாம் முழக்கம் போடுவாங்கல்ல, முழக்கம் போடுறதெல்லாம் கேட்குதுன்னு சொல்லியிருந்தாங்க.
பாதுகாப்புங்கிறது வந்து அவங்க சொன்னாங்களே ஒழிய எம்பிக்களுக்கு பாதுகாப்புன்னு அவங்க சொல்லவே இல்லையே.
ஓ, யாருக்கு அப்ப பாதுகாப்பு?
அவங்க வர்ற பார்வையாளர்களுக்கு அவங்கள தானே பாதுகாத்து திருப்பி அமைச்சிருக்காங்க. அவங்கள தானே பாதுகாப்பு. எம்பிக்களுக்கு உயிருக்கே ஆபத்து வந்தது. பத்திரமா கைது பண்ணி பத்திரமா கூட்டிகிட்டு போயிட்டாங்கல்ல, ஒரு அடி கூட விழலையே.
அது எம்பிக்கள்லாம் சார் அடிச்சிருக்காங்க. அந்த வீடியோ எல்லாம் வந்துருச்சு. எம்பிக்கள் பிடிச்சாங்கல்ல, அவங்க தான் 2-3 அடி அடிச்சிருக்காங்க.
சும்மா தட்டி கொடுத்துருப்பாங்க. என்ன சாத்தி இருக்குது ஒரு லேப்ஸு, இதை விட என்ன இருக்குது? கிண்டலாக நான் பேசுகிறேங்கிறது வேற விஷயம். அந்த அந்த சபாநாயகர் ஒருத்தர் உட்காந்துருக்கார், ஓம் பிரலாவா என்ன உனக்கே ஆபத்தியா? நீ வீடு போய் சேர்ந்துருக்க மாட்டா, அவன் இதாக பண்ணியிருந்தான், நீ இவங்களை தான் சஸ்பெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிற. உன்னை உன் பொழப்ப கவனி, உன் பொண்டாட்டி தாலியாக இருக்காமல் இருக்கிறதுக்கு நீ முதல்ல உன்னை பாதுகாத்துக்கிற வழியை பாரு, அதுக்கப்புறம் மற்ற இதெல்லாம் பண்ணு. உன் உயிருக்கு தான் ஆபத்து, வெறும் எம்பிக்கள் மாத்திரம் இல்லை. பாரு எவ்வளோ சாமர்த்தியமாக இருந்தால் உன்னை உட்கார வச்சுட்டு மோடியும் அமித்ஷாவும் இல்லாமல் போயிட்டாங்க. ஜாக்கிரதை, உன் ஆள் தான் ஜாக்கிரதை, உன்னை விட்டுட்டு அடிச்சுட்டு போயிருக்காங்க, ஜாக்கிரதையாக இருந்துக்கு. அவ்வளோதான் சொல்ல முடியும். சபாநாயகருக்கு அவ்வளோதான் சொல்ல முடியும்.
இந்த சம்பவத்துல இருந்து கான்சியஸா உஷாரா இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எம்பிக்கள் தான் இருக்கணும்ன்றீங்க,
சபாநாயகர் இருக்கணும்.
சபாநாயகர் இருக்கணும்.
ஆமாம், பிரதம மந்திரி உள்துறை அமைச்சரும் ஜாலியாக வராமே இருந்துட்டாங்க, எவ்வளோ சாமர்த்தியமாக இருந்திருக்காங்க. ஆக உன்னை எதாக இருந்தால் நீ தான் புரிஞ்சுக்கோ, அவ்வளோதான் நம்ம சொல்ல முடியும்.
உத்தரப்பிரதேச மாநிலத்தில் ஒரு மாவட்டத்தினுடைய நீதிபதி, பெண் நீதிபதி ஒரு கடிதம் எழுதியிருக்காங்க உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதிக்கு, என்னை தற்கொலை பண்ணிக்கிறதுக்கு அனுமதிங்க அப்படின்னு சொல்லி எழுதியிருக்காங்க. ஒரு நீதிபதி எழுதியிருக்காங்க. காரணம் என்னன்னா, சக நீதிபதிகளால் அவங்க சில பாலியல் வல்லுணர்வுக்கு அல்லது தாக்குதலுக்கு உள்ளாக்குறாங்க, ரொம்ப அருவருப்பாக என்னை நடத்துகிறாங்க, ஒரு புழுவை போல என்னை நடத்துகிறாங்க, எனக்கு வந்து ரொம்ப ஹர்ட் ஆயிடுச்சு, நான் வந்து என்னை உயிரை மாச்சிக்கிறேன், எனக்கு அதுக்கு அனுமதி கொடுங்கன்ட்டு ஒரு மாவட்டத்தின் நீதிபதி, உத்தரப்பிரதேசனுடைய பாண்டா அப்படின்ற ஒரு மாவட்டத்தினுடைய நீதிபதி இந்த குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. இதை நம்ம எப்படி பார்க்குறது?
இதிலெல்லாம் சில விஷயங்களெல்லாம் நம்ம வந்து கொஞ்சம் ஆழ்ந்து தான் யோசிக்கணும். எதிர்கட்சிகள் கூட இதை வந்து செஞ்சுருக்கலாம், இருக்கலாம்.
ம்
எதிர்கட்சிகளோட ஒரு நீதிபதி எழுதுறாங்கன்னாக்கா அது விசாரிக்கணும்.
ம் உடனே ரியாக்ட் பண்ணக்கூடாது.
பொத்தாம் பொதுவில் நம்ம உடனடியாக ஒரு விமர்சனம் செய்ய முடியாது.
கண்டிப்பா.
ஆனால் அந்த நீதிபதி என்ன மாதிரி ஆள், ஏது என்னங்கிறதெல்லாம் பார்க்கணும், அவங்களுடைய பின்னணி பார்க்கணும். இந்த மாதிரி ஏன்னா ஒரு பாலியல் இதுங்கிறது வந்து எல்லா தொழிலையுமே நடக்கிறது தான். அந்த நீதிபதி அவர் சொல்கிறாங்கன்னா அதுக்காக அலட்சியப்படுத்தக்கூடாது, ஜாக்கிரதையாக பார்க்கணும். ஒரு நீதிபதியை சொல்கிறாங்கன்னும் போது அது வந்து அரசியலுக்கு அப்பாற்பட்டு பேசணும்னா மேலிருந்த வாரியாக பார்க்கும்போது ஒரு ஆபத்தான ஒரு விஷயம். ஒரு நீதிபதி நாடாளுமன்றத்துக்கும் பாதுகாப்பு இல்லை, ஒரு நீதிபதிக்கும் பாதுகாப்பு இல்லைங்கிறத இன்னைக்கு தெரிஞ்சிருக்கு.
தெரியுது.
அவங்க இருக்கிற இடமெல்லாமே ஆபத்தான இடமா இருக்குது. ஆனால் இதையெல்லாம் நம்ம வந்து வெவ்வேறு ஆங்கிளில் பார்க்கும்போது அது பின்னணியில் யார் இருக்காங்க, ஏது இருக்காங்க, இதில் என்ன சதி இருக்குது, இதில் எதிர்கட்சிகளுடைய ரோல் என்ன இருக்குது, அதையெல்லாம் கூட நம்ம பார்க்கணும்.
பார்க்கணும். இல்லை சார், அவங்க என்ன சொல்றாங்கன்னா அந்த கடிதத்தில் நான் இதை குறித்து ஏற்கனவே ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கேன், நீதிமன்றத்திலே கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கேன். அந்த நீதிமன்ற மேலே அவங்களுடைய அஃபீஷியல்ஸ் கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணதுக்கு எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கிறது இல்லை அப்படின்னு, இதை வந்து அப்படியே கிடப்பில் போட்டாங்க, என்னதான் எல்லாரும் அருவருப்பாக பார்க்குறாங்க அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் சொல்றாங்க.
இல்லை, இந்த நீதிமன்றம்னு வரும்போது அரசாங்கத்தை விட வந்து நீதிபதி தான் அங்கே இருக்கிற உயர் நீதிமன்றத்தை தலைமை நீதிபதி தான் அதை பார்த்துக்கணும். கோர்ட்டு ரெஜிஸ்ட்ரார் தான் அதை பார்க்கணும். அவங்க மேலே தான் நடவடிக்கை எடுக்கணும். அவங்களுடைய லேப்ஸு.
ம்.
அதனால் அதெல்லாம் பார்க்கணும். அதை அதை முதல்ல அவங்கள பிடிக்கணும். தலைமை நீதிபதி, உயர் நீதிமன்ற தலைமை நீதிபதி, அப்புறம் அந்த கோர்ட் ரெஜிஸ்ட்ரார், இவங்க தான் அங்கே இருக்கவங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது அவங்க தான். அவங்க மேலே நடவடிக்கை எடுக்கணும். அவங்க வந்து அதுக்கு விளக்கம் கொடுக்கணும். அதுதான் பார்க்கணும். இது பொத்தாம் பொதுவில் வந்து உடனடியாக குற்றத்தை தூக்கி யார் மேலே, ஆளுங்கட்சி மேலே போடுறதுங்கிறது அவசரமான விஷயமா இருக்கணும்.
யாருக்கிட்டையும் அவங்கள சொல்லிடக்கூடாது.
அதனால் பார்க்கணும். ஒரு நானாக ஒரு நீதிபதி கொடுத்துருக்காங்கங்கிறத வந்து கவலையோடு தான் அணுகணும். கவலையோடு தான் அணுகணும்.
இது ரொம்ப இதை வந்து ரொம்ப உஷாரா இருந்து ரொம்ப கவலையோட பார்க்க வேண்டியது.
ஆமாம், ஒரு நீதிபதிக்கா இப்போ ரெண்டு விஷயம் வந்திருக்குது. நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கும் பாதுகாப்பு இல்லை, ஒரு நீதிபதியாக இருக்கிற ஒரு பெண்ணுக்கும் பாதுகாப்பு இல்லைங்கிறது தான் இன்றைக்கி வந்து பாஜகவினுடைய நிலைமையாக இருக்குதுன்னு பட்டுன்னு ஒரே இதில் சொல்லலாம்.
ஆனாலும் நீங்க
ஆனால் இருந்தாலும் யோசித்து நம்ம பார்க்கணும்.
நன்றி சார், உங்களுடைய நேரத்திற்கும் உங்களுடைய கருத்துக்கும் மிக்க நன்றி.